கல்வி அறிவில நம்ம இனத்த சேர்ந்த வந்து ரொம்ப குறைவாக பரவாயிருக்காங்க சார் பன்னெண்டு விழுக்காடு கூட இல்லாத அளவுக்கு நம்ம இருக்கு கட்டாயமா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது காலேஜ் அனுப்புறது செஞ்சாக்கா பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் தனியா இருக்கு மூணு விழுக்காடு தான் சார் அரசு துறையிலயோ இல்லை தனியார் துறையிலயோ கல்யாணம் இருக்காங்க அவங்க இருக்கிற இருபத்தி அஞ்சு சதவீதம் மூணு சதவீதம் ரொம்ப பரவ முடிச்சு கேரளா மாதிரி தான் இதுல விரிவுல அங்க சின்ன சின்ன மாதம் வந்தா கூட அந்த நூறு சதவீதம் படிக்க இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த பிரச்சனை பெரிய அளவில் போகிறாங்க கருத்துடுறாங்க என்னெல்லாம் பண்பு பறவாக இருக்கிறோம் உத்தார பிரதேசம் பீராங்க மத்திய பிரதேசம் தமிழ்நாட்டில் பறவாக இருக்கிறாங்கன்னா வகுப்பு மலனும் மதம் மாறணும் கொஞ்சம் அதிகாரம் ஆகிருக்கும் இந்த கலைஞர்கள்லாம் பைப்புனு தான் பேர் அதுலலாம் முன்னேற்றம் அடைஞ்சல்லாம் ஆகாமல் சரி ஐயா அவங்க நல்ல கேள்வி கேட்குறாங்க கல்வி அதிகரிக்கும் பொழுது தான் ஒரு சமூகத்துல முன்னேற்றம் ஏற்படும் அந்த மாநிலத்தில் ஒரு இணக்கமான அறிவுப்பூர்வமான செயல்பாடுகள் மேம்படும் வகுப்புவாத மோதல்கள் இனவெறி அடிப்படையிலான பேச்சுக்கள்லாம் குறையும் கல்வி அறிவும் இருந்தால் இப்போ கேரளாவில் ஓரளவுக்கு கல்வியில் மேம்பட்டவர்களாக இருக்கிறாங்க அங்கே பிற மாநிலங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது வகுப்புவாத மோதல்கள்லாம் குறைவாக இருக்குது தமிழ்நாட்டிலையும் ஓரளவு நிறைவாக இருக்கிறது வட மாநிலங்களை கம்பேர் பண்ணும் பொழுது அதனால வட மாநிலங்களில் ஏற்படக்கூடிய அளவிலான சாதிய பிரச்சனைகள் வகுப்புவாத மோதல்கள்லாம் தமிழ்நாட்டில் ஏற்படுறதில்லை இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம் சமூகத்தினுடைய அந்த கல்வி அறிவும் அல்லது பொதுவான கல்வி அறிவும் திருப்திகரமாக இல்லை இன்னும் மேம்படணும் அதுக்கு என்ன திட்டம் வச்சுருக்கிறீங்க முன்னேற்பாடுகள்லாம் செய்றீங்க முன்னெடுப்புகளை செய்யறீங்கன்னு கேட்குறாங்க ஐயா அவங்க சொல்கிறது ரொம்ப உண்மை முஸ்லீம் சமூகத்தை எடுத்துக்கொண்டால் கல்வியில் ரொம்பவும் பின்தங்கியவர்களாகத்தான் முஸ்லீம் சமூக மக்கள் இருக்கிறாங்க அஞ்சாம் வகுப்புக்கு மேலே பள்ளிக்கூடத்துக்கே போகிறது இல்லை அந்த அளவுக்கு முஸ்லீம் சமூகம் கல்வியில் பின்தங்கியவர்களாக இருக்கிறாங்க ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன் சச்சார் கமிஷன்லாம் எல்லாம் முஸ்லீம்களினுடைய கல்வி நிலையை ஆய்வு செய்து மலைவாழ் மக்களை விட இவர்கள் ரொம்பவும் பின்தங்கியவர்களாக இருக்கிறாங்க பொருளாதாரத்துல நலிவடைந்தவர்களா இருக்கிறாங்க ஆட்சி அதிகாரத்துல ஜீரோவாக இருக்கிறாங்கன்னு சொல்லி பல்வேறு ஆய்வறிக்கைகள் சொல்லக்கூடிய அளவிற்கு முஸ்லீம்களுடைய நிலை இருக்கு இது உண்மை இதுக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்குறாங்க பல முன்னெடுப்புகளை நாங்கள் செய்வோம் தமிழ்நாடு ஜமாத்தின் சார்பாகவே மாணவர் அணி என்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு மாணவர்களை கொண்டு ஒரு அணியை ஏற்படுத்தி இருக்கிறோம் அவர்கள் மூலமா எங்கள் சமூகத்தை சார்ந்த இளம் சிறார்களுக்கு சிறுவர்களுக்கு சிறுமியர்களுக்கு இளைஞர்களுக்கு கல்வி சார்ந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நிகழ்ச்சி இந்த இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் நிகழ்ச்சியை நடத்துற மாதிரியே என்ன படிக்கலாம் எங்கு படிக்கலாம் இந்த தலைப்புல தமிழகம் முழுக்க பயணம் மேற்கொண்டு முஸ்லிம் சமூக மக்கள் மத்தியில கல்வி சார்ந்த விழிப்புணர்வை உண்டாக்கணும் கல்வி அணி மேம்படணும் பொருளாதாரத்தில் மேம்பட வேண்டும் என்றால் அதிகாரத்தில் நீ மேம்பட வேண்டும் என்றால் உன்னுடைய வாழ்க்கை சூழல் மாற வேண்டும் என்றால் நீ கல்வியில் மேம்படணும் அது நீ அதிகமா பட்ட பட்டப்படிப்புகளை படிக்க முன் வா பட்டய படிப்புகளை படிக்க முன் வா நீ கலெக்டர் ஆவ ஐஏஎஸ் ஆவ அதுக்குரிய வழிகாட்டுதலாம் நாங்கள் தர்றோம் என்று சொல்லி அவங்களை படிப்பதற்கு நாங்கள் தூண்டுகிறோம் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்துகிறோம் மாணவர்களுக்கான கையேடு ஒவ்வொரு தேர்வும் வருகின்ற பொழுது அந்த தேர்வை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்கிற ஆலோசனைகளை கொடுக்கிறோம் ஒரு சில மாணவர்கள் கல்வி ரீதியாக படிப்பதற்குண்டான உதவிகள் பொருளாதார உதவிகள் தேவைப்பட்டால் அதையும் ஜமாத்தின் சார்பாக நாங்கள் முன்னெடுக்கிறோம் இப்படி தமிழகம் முழுக்க ஒரு முப்பது வருடத்திற்கும் மேலாக கல்வி சார்ந்த பிரச்சார பணிகளை மேற்கொண்டதின் விளைவாக முப்பது வருஷத்துக்கு முந்தைய உள்ள நிலை இப்போ இல்லை முப்பது வருஷத்துக்கு முந்தைய எங்கள் சமூகத்தினுடைய நிலை என்னவா இருந்துச்சுன்னா அஞ்சு வரையும் படிப்பான் பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணுவான் வெளிநாடு போயிடுவான் முடிஞ்சு ஷேக் இருக்கிறாரு அங்கே போயிருவோம்னே துபாய் அபுதாபி கத்தர் ஏதாவது ஒரு அரபு நாட்டுக்கு போயிடுவான் இதுதான் பிளான் அதுக்கப்புறம் அவனுக்கு பிளானே கிடையாது நீ எந்த படிக்கிற இளைஞர்கிட்ட போய் உன்னுடைய பிளான் என்னன்னு கேட்டா அபுதாபிவான் ஷார்ஜா அதான் என்னுடைய பிளான் துபாய் தான் என்னுடைய பிளான் அப்ப படிப்பு சார்ந்து இங்கே அவன் படிக்கணும் இங்கே தன்னுடைய வாழ்வாதாரத்தை அமைத்துக் கொள்ளணுங்கிற ஒரு எண்ணமே அவனுக்கு இல்லாமல் இருந்தது ஆனா இப்ப நம்முடைய முப்பது வருட கால பிரச்சாரத்தினூடாக பல்வேறு செயல் திட்டங்களின் ஊடாக படிக்கணும் அக்கறை வந்து இன்றைக்குள்ள இளைஞர்கிட்ட போய் நீ உன்னுடைய பிளான் என்னன்னு கேட்டா நான் ஐஏஎஸ் ஆகணும் ஐபிஎஸ் ஆகணும் கலெக்டர் ஆகணும் அதுக்குரிய திட்டங்களை தான் இப்ப நான் சேர்ந்திருக்கிறேன் அதுக்குரிய படிப்புகளை படித்துக் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆரோக்கியமான நிலையை நீங்க பார்க்கலாம் இப்ப முன் முந்தைய காலத்துல நீங்க பாருங்க முஸ்லிம் பெண்கள் ஸ்கூலுக்கு போறத ஒரு அளவோட நிப்பாட்டிடுவாங்க அஞ்சாம் வகுப்போட நிப்பாட்டிடுவாங்க அதிகபட்சம் போனா எட்டாம் வகுப்பு அதுக்கு மேல போறது கிடையாது ஆனா இப்ப அப்படி இல்லை தமிழகத்திலும் சரி பிற மாநிலங்களில் தமிழகத்துக்கு அருகாமையில் இருக்கிற பிற மாநிலங்களிலும் சரி பட்டப்படிப்புகள் வரையிலே பெண்கள் போறாங்க பெண்கள் போறது மட்டும் இல்லை இப்ப கர்நாடகாவில் கடந்த காலத்தில் பிஜேபி ஆட்சியின் போது முஸ்லீம் மாணவிகள் தளமுக்கால் அணியக்கூடாது புர்கா அணியக்கூடாதுன்னு தடை விதிக்கப்பட்டது அந்த தடையை எதிர்த்து போராடினார்களா இல்லையா நாங்கள் இதோட தான் படிக்க போவோம் படிப்பை விடமாட்டோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவங்க போராடினார்கள் அப்ப அப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வும் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூகத்தில் முஸ்லீம் ஆண்கள் பெண்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது இதுல எங்களுக்கு என்ன வேதனை சொன்னா நாங்க இப்படி இப்ப தான் கல்வியில கொஞ்சம் மேம்பட்டு ஒரு வழிகாட்டுதல கொடுக்கறோம் இதை கூட தவறா பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது எப்படி பிரச்சாரம் பண்றாங்க இந்த இந்துத்துவ அமைப்பை சார்ந்தவர்கள் எல்லோரும் அல்ல இந்துத்துவ அமைப்பை சார்ந்த ஒரு சிலர் மட்டும் என்ன பிரச்சாரம் பண்றாங்கன்னா முஸ்லீம் பாய்மார்கள்னா யூபிஎஸ்சி ஜிஹாது பண்ணப் போறாங்க அப்படிங்கிறாங்க நாங்க படிச்சு கலெக்டர் ஆகணும்னு சொன்னோம்னா அதை ஒரு ஜிஹாதுன்னு பேர் வச்சிடறாங்க யூபிஎஸ்சி ஜிஹாது இவன் படிச்சு அதிகாரத்துக்கு வந்து நாட்டை பிடிக்க போறான் உங்களை எல்லாம் கட்டாயம் மாற்றத்தில் ஈடுபடுத்த போறாங்க அதை ஒரு பொய் பிரச்சாரம் பண்றாங்க அப்போ அறுநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக முகலாயர்கள் இந்த நாட்டை ஆண்டாங்க மதமாற்றத்தில் ஈடுபடுத்தினார்களா அறுநூறு வருஷம் மத மாற்றத்தில் ஈடுபடுத்தி இருந்தா எல்லா இந்தியர்களும் முஸ்லிம்களா மாறி இருப்பாங்க முஸ்லீம் அல்லாதவர்கள்லாம் கொல்லப்பட்டிருப்பாங்க அப்படி ஒரு நிகழ்வு நடக்கலையே அறுநூறு வருஷமா ஆண்ட பொழுதும் அப்ப இம் முஸ்லிம்கள் மத மாற்றத்தில் ஈடுபடுத்த வேண்டும் என்பதை ஒரு நோக்கமா இல்லை படிக்கணும் முன்னேறணும் என்கிற அந்த நோக்கம் இருக்கிறது அது சார்ந்த பல்வேறு செயல் திட்டங்களையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய முஸ்லீம் சமூக மக்களுக்கு மத்தியிலையும் பொதுவான அடிப்படையில் தவுஜமாத்தின் சார்பால் மாணவ மாணவிகளுக்கு நாங்கள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகள்லாம் எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் பயன்பெறுகிறார்கள் அப்படியான சின்ன சின்ன முன்னெடுப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறோம் இன்னும் நாங்கள் தொடர்ச்சியாக அதில் செயல்படுவதற்கு காத்துக்கிட்டு